நேர்களுக்கு வணக்கம். நேர்கள் யாவரையும் மீண்டும் மறுபக்கம் நிகழ்ச்சி வாயிலாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். நேர்களே, இப்பொழுது இன்றைய மறுபக்கம் நிகழ்ச்சிக்கு நாங்கள் அழைத்து வந்திருக்கின்றோம். இலங்கையில் இலங்கை சார்பாக வெளிநாடுகளிலே வெளிநாட்டு சேவையிலே பலகாலம் பணியாற்றி இப்பொழுது ஓய்வு பெற்றிருக்கின்ற முன்னாள் வெளிநாட்டு இராஜதந்திரி திரு ஐயம்பிள்ளை தர்மகுலசிங்கம் அவர்களை அழைத்து வந்திருக்கின்றோம். வணக்கம் ஐயா.
வணக்கம் நண்பர் சந்திரன் அவர்களே.
ஆம், உண்மையிலேயே இந்த மறுபக்கம் நிகழ்ச்சிக்கு உங்களை அழைத்த பொழுது நீங்கள் உடனடியாக அதனை ஏற்று இங்கே வருகை தந்தமைக்கு எமது மறுபக்கம் நிகழ்ச்சி சார்பிலே உங்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை நிகழ்ச்சியின் ஆரம்பத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம்.
டான் டிவி மூலமாக நான் மக்களுக்கு சில கருத்துக்களை சொல்வதற்கு களம் அமைத்து தந்த டான் டிவிக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆம், உங்களுக்கு தெரியும், இந்த நாங்கள் இது ஒரு மறுபக்கம் நிகழ்ச்சி உண்மையிலேயே ஒரு மறுபக்கமாக அமைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பேரவா. இருந்த பொழுதிலும் நாங்கள் இன்று பல்வேறுபட்ட விடயங்களை உங்களிடமிருந்து வந்து நேர்கள் அறிந்து கொள்ளலாம் என்று நம்புகிறேன். அந்த வகையில் உங்களுக்கு தெரியும், இப்பொழுது இந்த இந்த வருடத்தின் இறுதி பகுதியிலே வடமாகாண சபை தேர்தலுக்கான தேர்தல் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது ஒரு புறத்திலே. இன்னொரு புறத்திலே இப்பொழுது வடக்கு நோக்கி பல கட்சிகளுடைய தலைமைகளும் இங்கே படையெடுத்து தங்களது கட்சி நடவடிக்கைகளை முடுக்கிவிட்டிருப்பதையும் நீங்கள் அறிவீர்கள். இன்னுமொரு பக்கத்திலே காணி சுவீகரிப்பு என்ற இன்னுமொரு கோணத்திலே வலிமேற்கு பிரதேச பகுதிகளில் இருக்கின்ற ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட காணிகளை சட்ட ரீதியாக அரச அல்லது அரச உடைமையாக்க இல்லாவிட்டால் பாதுகாப்பு தலைமை செயலகம் ஒன்று அமைப்பதற்கான நடவடிக்கைகள் என்று காணி சுவீகரிப்பு அதிகாரியினால் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழலிலே சூழலிலே தான் இங்கே தமிழ் அரசியல்வாதிகள் தத்தமது கட்சி செயற்பாடினை இங்கே முடுக்கிவிட்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த சமகால அரசியல் போக்கு தொடர்பிலே உங்களுடைய பார்வை அல்லது உங்களுடைய அவதானிப்பு என்ன ஐயா?
உண்மையிலே நீங்கள் கேட்ட கேள்வி மிகவும் ஒரு நீளம் அகலமான கேள்வி. மாகாண சபை தேர்தலை பற்றி குறிப்பிட்டிருந்தீர்கள். மாகாண சபை தேர்தல் என்பதும் அதனுடைய தாக்கமும் சில கட்சிகள் பிரசாரம் செய்வது போல ஒரு பக்கமானதல்ல. உங்களுக்கு தெரியும், நாங்கள் மாகாண சபைக்கு முதல் மாவட்ட சபை தேர்தல் நடைபெற்றது எண்பதுகளிலே. அந்த மாவட்ட சபையை கைப்பற்றியது இலங்கை தமிழரசு கட்சி. திரு நடராஜா என்கின்றவர் தலைவராக இருந்ததாக எனக்கு ஞாபகம். இந்த மாகாண சபை தேர்தல் நடக்கும் என்று இல்லை, அது நடக்கும் என்பது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். இந்த மாகாண சபை தேர்தலை அரசாங்கம் நடத்த மாட்டுது என்று சொல்லுவது ஒரு பிரசார நோக்கத்துக்கான ஒரு உடைய பொருள். அரசாங்கம் நிச்சயமாக நடத்தும்.
அது மட்டுமல்ல, இந்த மாகாண சபை தேர்தலில் யார் வென்றாலும் அதுவும் நாட்டுக்கு தான் வெற்றி. எமது இலங்கையின் அரசியல் அமைப்புக்கும் எங்கள் நாட்டில் இருக்கும் ஜனநாயகத்துக்கும் கிடைக்கப் போகும் வெற்றி தான் மாகாண சபை தேர்தலை நடத்தி அதன் மூலம் மக்கள் பிரதிநிதிகளை கொண்டு யாழ்ப்பாண இந்த வட வடமாகாண சபையை நிர்வகிப்பது அது மக்களுக்கான வெற்றி, மற்றது இலங்கை ஜனநாயகத்துக்கான வெற்றி. இதில் கூட்டமைப்பு வெற்றி பெற்றால் என்ன, இல்லாட்டில் அரசாங்க கட்சிகள் வெற்றி பெற்றால் என்ன, அது எங்கள் நாட்டில் ஜனநாயகத்துக்கு கிடைக்கும் வெற்றியாக தான் கருதுகின்றேன். அடுத்ததாக இந்த காணி சுவீகரிப்பு அந்த அந்த பதங்களை நீங்கள் கூறினீர்கள். உங்களுக்கு தெரியும், எங்கள் நாடு முப்பது வருஷம் இருட்டுக்குள் இருந்து இப்பொழுது ஒளியை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கின்றது. இந்த தருணத்தில் அமெரிக்காவில் பொஸ்டனில் நடந்த பயங்கரவாத சம்பவத்தில் சம்பவத்தில் மூன்று பேர் மரணமடைந்ததும் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்ததும் நாங்கள் எல்லோரும் பத்திரிகைகள் மூலமாக அறிந்த விஷயம். அந்த விஷயம் அந்த விடயம் நடந்து உடனடியாக அது நட இடம்பெற்ற இடம் போஸ்டன், அது மாதிரி விளையாட்டு போட்டியில் அந்த மா மாகாணம் என்று சொல்லுவோமே, போஸ்டன் மாவட்டமோ மாகாணமோ உடனடியாக மூடப்பட்டது. அங்கு முப்பது லட்சம் மா மக்கள் வாழுகிறார்கள். முப்பது லட்சம் மக்களும் நாற்பத்தெட்டு மணத்தியாலம் வெளியில் வர முடியவில்லை. அவ்வளத்துக்கு சட்டங்களை போட்டு ஒரு கர்ஃபியூ பிளானில் போட்டு அவர்கள் அந்த குற்றவாளிகளையும் அந்த ப சங்க சந்தேக நபர்களை கண்டுபிடித்தார்கள். ஒருவரை உயிருடன் கொன்று பிடித்தார்கள், மற்றவரை உயிருடன் கைது செய்தார்கள் என்றுதான் பத்திரிகை செய்தி. உங்களுக்கு தெரியும், நாங்கள் முப்பது வருடங்கள் இந்த நாட்டில் நாட்டுக்கு எதிரான சக்திகளால் நாட்டின் இறைமைக்கு பங்கம் ஏற்பட்டு அதனால் மக்களுடைய வாழ்க்கை மிகவும் மிகவும் பின்தள்ளப்பட்டு இருந்த சூழ்நிலை முப்பது வருஷம். இந்த பொஸ்டனில் ஒரு குண்டு வெடிப்பு உடைய தாக்கம் இது முடிவடைந்தவுடன் அமெரிக்காவின் மிக பிரபலமான ஒரு தலைவர் கூறினார், ஜனாதிபதியில் இன்னொரு எனக்கு யாருன்னு தெரியவில்லை, terrorist over justice has won, பயங்கரம் நிறைவுக்கு வந்து விட்டது, முறியடிக்கப்பட்டு விட்டது, நீதி வென்று விட்டது என்று. அப்போ இந்த இந்த ஒரு சிறிய விடயம் எங்கள் நாட்டில் தினசரி குண்டு வெடிக்கும், பஸ்ஸில், சந்தையில் குண்டு வெடிக்கும், காரில் குண்டு வெடிக்கும், மரத்தில் குண்டு வெடிக்கும், பல இடங்களில் குண்டு வெடித்து நாங்கள் பல உயிர்களை காவு கொண்டு பல இயற்கை வளங்கள் எல்லாத்தையும் அழியப்பெற்று இருந்த நாட்டில் ஒரு நாட்டை பழைய நிலைக்கு கொண்டு வாரது என்பது ப அது ஒரு பேக்கேஜ், அது ஒரு பொதி. அந்த பொதியில் நாங்கள் பல விடயமா பல விடயங்களை அரசாங்கம் செய்து வருகின்றது. உங்களுக்கு தெரியும், இந்த ம முதலாவது இந்த மக்கள் மூணு லட்சம் பேரையும் புனர்வாழ்வு அளிக்கப்பட்டது. அடுத்ததாக பழைய போராளிகளுக்கு புனர்வாழ்வு அளிக்கப்பட்டது. அடுத்ததாக மீள்குடியேற்றப்பட்டது. இன்னும் அது நிறைவேறவில்லை. மூன்று லட்சம் பேரை நிறைவேற்றுவது என்பது சாதாரண விஷயம் இல்லை. இதற்கு இதனை அரசியல் ரீதியாக எதிர்ப்பவர்கள் அவர்களுக்கு காணி சுவீகரிப்பு, இராணுவம் காணி எடுக்கிறது என்கின்ற வசனங்களை பேசி இந்த மக்களை குழப்பி நிச்சயமாக அந்த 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 காணிகளில் ஆரம்பத்தில் குடித்தவர்கள் அந்த காணிகள் நிச்சயம் கிடைக்க வேண்டும், இல்லாட்டி அதுக்கு மாற்று ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டும். நிச்சயமாக அது நடைபெறும், நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆகவே டான் டிவியை போன்ற ஊடகங்கள், உண்மையை மக்களுக்கு தெரிவிக்கும் ஊடகங்கள், சில நேரம் இது அரசாங்க சார்பான ஊடகம் என்ற குற்றச்சாட்டுக்கு உட்பட்டாலும் எனக்கு தெரியும் இந்த ஊடகம் உண்மையை சொல்லும் ஊடகம். ஆகவே நீங்கள் தயவு செய்து இந்த காணி சுவீகரிப்பு என்கின்ற வசனங்களை, இந்த வாக்கியங்களை மக்கள் முன் கொண்டு செல்வது அவ்வளோ சரியான விடயமல்ல. மக்களுக்கு நிறைந்த வாழ்வு அரசாங்கம் பல வழிகளிலும் முன்னெடுத்து செல்கின்றது. எனக்கு தெரியும், எனது வீட்டுக்கு அண்மையில் உள்ள முன்னாள் போராளிகள் பலவிதமான உதவிகளை பெற்றிருக்கிறார்கள். பலவிதமான வங்கி கணக்குகளில் அவர்களுக்கு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் ரூபாயின பணங்கள் அவர்களுக்கு ஒரு நீண்ட கால அடிப்படையில் கடன்கள் வழங்கப்பட்டு அவர்கள் சுய வேலைவாய்ப்பு திட்டங்கள் ஊக்குவிக்கப்படுகின்றன.
இருந்த பொழுதிலும் ஆம், நீங்கள் குறிப்பிடுகின்ற பல விடயங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். உண்மையிலேயே இந்த முன்னாள் போராளிகள் தொடர்பிலே நாங்கள் பேச வேண்டிய விடயம், ஆனால் அது அதனை எமது சமூகம் மறந்து விடுகின்ற ஒன்றாக இருக்கின்றது. நீங்கள் குறிப்பிடுகின்ற மாதிரி அவருடைய புனர்வாழ்வு, புனர்வாழ்வுக்கு பின்னரான அவர்களது வாழ்வாதாரம் போன்றவற்றிற்கு இலங்கை அரசாங்கம் பல வழிகளிலும் உதவி இருக்கின்றது. ஆனால் தமிழ் சமூகம் இல்லாவிட்டால் தமிழ் மக்கள் முன்னாள் போராளிகளை ஏற்றுக்கொள்ள மறுத்து வருகின்ற, இல்லாவிட்டால் சமூகத்திலே இருந்து அவர்களை ஒதுக்குகின்ற ஒரு நிலை இப்பொழுதும் தொடர்கின்றது. பல முன்னாள் பெண் போராளிகள் திருமணம் என்கின்ற வருகின்ற பொழுது முன்னாள் போராளிகள் என்பதற்காகவே அவர்களுக்கான திருமணங்கள் எல்லாம் தடைப்படுகின்றன. அது தவிர வேலை வாய்ப்புகளின் பொழுது முன்னாள் ஆண் போராளிகளுக்கு கூட வேலை வாய்ப்பு முதல் எல்ஜிட்டு இருந்தபடியனா என்று பயப்படுகிற நிலை அது தமிழ் சமூகத்தால் உருவாக்கப்பட்டிருக்கிறதே தவிர ஆட்சியாளர்கள் உண்மையிலேயே பல நன்மைகளை அவர்களுக்கு செய்திருக்கிறார்கள். ஆனால் இருந்த பொழுதிலும் யுத்தம் நிறைவுக்கு வந்த பின் நீங்கள் சொன்னது மாதிரி முப்பது வருட கால இருட்டுக்கில் இருந்து நாங்கள் வெளிச்சத்துக்கு வந்திருந்தோம் என்ற என்றாலும் கூட இன்று வரை யுத்தம் ஆரம்பித்ததற்கான, யுத்தம் தொடங்கியதற்கான அந்த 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 காரணங்கள் இன்னும் நிறைவேற்றப்படவில்லை. குறிப்பாக எங்களது அரசியல் இரண்டு இனங்களுக்கும் இடையிலான இந்த முரண்பாட்டு சூழல் இன்னும் களையப்படாத நிலைதானே இருக்கிறது. அது தொடர்பில் நீங்க என்ன சொல்றீங்க?
நண்பர் சந்திரன் அவர்களே, நீங்கள் மீண்டும் மிக முக்கியமான விஷயங்களை தொட்டுக்கிறீர்கள். அந்த போராளிகளை சமூகம் மதிப்பதில்லை என்பது கூட நீங்கள் கேள்வியாக கேட்கவில்லை, அதை தொட்டீர்கள். அதற்கு நான் அதை அதற்கு நான் ஒரு பதிலொன்று சொல்ல வேண்டும். இந்த போராளிகளை ஏன் சமூகம் மதிப்பதில்லை என்றால், இவர்கள் மக்கள் போராளிகளாக இருக்கவில்லை. இவர்கள் மக்கள் போராளிகளாகவும் இவர்கள் மக்களின் தேவைகளை முன் அவர் மக்களிலிருந்து அந்நியப்பட்டார்கள். அது அந்த போராளிகளின் தவறல்ல, அவர்களை வழிநடத்தியவர்களின் தவறு. அவர்கள் மக்களிலிருந்து அந்நியப்பட்டார்கள். ஆனபடியால் ஜதார்த்த நிலையில் சமூகம் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்களை முன்னர் ஏற்றுக்கொண்டார்கள், அவர்கள் துவக்க வைத்திருந்தபடியால். அடுத்ததாக நீங்கள் கூறினீர்கள், இந்த அதற்கான காரணிகள் இன்னும் இந்த போராட்டம் ஆரம்பிப்பதற்கான காரணிகள் அப்படியே இருக்கின்றன. நீங்கள் சூறு இன்னொரு வார்த்தையில் கூறினால், தலையடிக்கு தலை தலைகணையை மாற்றி மாற்றி இருக்கிறார்கள் என்ற என்ற பதம் பொருந்தும் என்று நினைக்கின்றேன். இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கொண்டிருக்கிற அன்பான தமிழ் மக்களுக்கு நான் இந்த விஷயத்தை சொல்ல வேண்டும். இந்த காரணிகள் யாவும் மிகவும் பொய்யானவை. இந்த எங்களுக்கு அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை என்று சொன்னதெல்லாம் மிகவும் பொய்யான விஷயங்கள். ஒரு காலமும் இந்த டான் டிவி மேடை அமைச்சு கொடுத்த மாதிரி இதுகள் பற்றி அமைச்சு கொடுக்கும் பத்திரிகைகள் மேடை அமைத்து கொடுக்கவில்லை, ஊடகங்கள் மேடை அமைத்து கொடுக்கவில்லை. இப்போ உங்களுக்கு இந்த கருத்து ஒரு புதுமையாக சின்ன நேரம் சிலருக்கு தோற்றலாம், சில பழைய அறிவான நண்பர்களுக்கு இதுகள் சரியாக தோன்றும். உங்களுக்கு தெரியும், நாங்கள் நாற்பத்தெட்டில் சுதந்திரம் பெற்றோம். திரு ஜி ஜி பொன்னம்பலம் ஐயா அவர்கள், அவர் ஒரு மாபெரும் சட்டத்தரணி, மிகவும் இலங்கையில் மதிப்பு வாய்ந்த நிலையில் இருந்தவர். அவர் முழு அமைச்சரவையிலும் அங்கம் வகித்தார். நாங்கள் போராடினோம் போராடினோம் என்று சொல்வதெல்லாம் மிகவும் பொய். எப்படி என்று ரவுப் ஹக்கீம் சார், எங்கள் டக்ளஸ் தேவானந்தா சார் அமைச்சரவையில் இருக்கிறார்களோ, அதே போன்று எங்களுடைய மதிப்புக்குரிய ஜி ஜி பொன்னம்பலம் அவர்கள் யூஎன்பி அரசாங்கத்தில் அமைச்சர்களாக இருந்தார். அறுபது இது நாற்பத்தெட்டுக்கு நாற்பத்தெட்டு முதலில் நடந்தது, நாற்பத்தெட்டுக்கு பிறகு நடந்தது. உங்களுக்கு தெரியும், திரு குமாரசாமி என்பவர், அவரும் காங்கிரஸ் கட்சி ஜிஜி ஐயாவுடைய கட்சியைச் சேர்ந்தவர். அவர் பிரதி ரயில்வே அமைச்சராக இருந்தார். எனக்கு கொஞ்சம் வயது கூட, அறுபத்தி ரெண்டு வயது என்றபடியாக எனக்கு இந்த பழைய சம்பவங்கள் தெரியும். அவர் உதவி ரயில்வே அமைச்சராக இருந்தபடியாகத்தான் சாவச்சேரியில் ஒரு தொகுதியில் அஞ்சாறு ஸ்டேஷன் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கின்றது.
சங்கத்தானை, மீசாலை, சாவகச்சேரி, நீங்கள் இன்று நாளைக்கு நீங்கள் அந்த ரோட்டால் போனால் பார்க்கலாம், அந்த பழைய இடங்கள் இருக்கின்றன. இந்திய அரசாங்கம் புனர்வாழ்வு விஷயங்களுக்கு உதவி கொண்டிருக்கின்றது. அவர் இந்த ரயில்வே அமைச்சராக இருந்து சாவச்சேரியில் நியாயமாக உதவி செய்தவர் சாவச்சேரி என்ற அதுக்காண்டி இந்த கிட்ட கிட்டவே ரயில்வே ஸ்டேஷன் போட்டவர்கள். அவர்கள் அப்படி ஆட்சி அதிகாரம் நடத்திவிட்டு எங்களுக்கு, எங்களை போன்ற இளைஞர்களுக்கு எழுபதாம் ஆண்டு சொன்னார்கள், இங்கே எங்களுக்கு உரிமை இல்லை என்று. அது மிகவும் பொய்யானது. அது நிறைய உரிமை இருந்தது. அடுத்ததாக எங்களுக்கு நான் அறுபத்தஞ்சாம் ஆண்டு ஜிஜி பொன்னம்பலம் ஐயாவினுடைய தலைமையில் உள்ள கட்சி காங்கிரஸ் கட்சியில் சிவசிதம்பரம் ஐயாவை அரை சபாநாயகர் என்று தமிழரசு கட்சியினர் எள்ளி நகையாடினர். ஏனென்றால் அவர் டெபியூட்டி ஸ்பீக்கர், அவர்கள் பெற்ற பேர் அரை சபாநாயகர். ஆனால் ஒரு முழு மந்திரியாக நீலன் திருச்செல்வம் சாருடைய தந்தையார் இந்த எம் திருச்செல்வம் ஐயா செனட்டர், முன்னாள் செனட்டர், அவரும் ஒரு மிகச்சிறந்த மதியூகி, அவர் அமைச்சராக இருந்தார். அவர் உள்ளூராட்சி அமைச்சராக இருந்தார் அறுபத்தஞ்சிலேருந்து எழுபது. அறுபத்தெட்டில் ஏதோ ஒரு போலி காரணத்தை தமிழரசு கட்சி முன்வைத்து ராஜினாமா செய்தார். அப்பொழுது பிரதி அமைச்சராக இருந்த முன்னாள் ஜனாதிபதி அவர்கள் பிரேமதாச அவர்கள் உள்ளூராட்சி அமைச்சராக முதலில் பதவி எடுத்துக்கொண்டார். ஆகவே எழுபது எழுபதாம் ஆண்டு வரைக்கும் அரசாங்கங்களில் பங்குதாரர்களாக இருந்துவிட்டு எங்களுக்கு இந்த அறுபது வருட போராட்ட கதைகளை எங்கள் முன் கூறுவது மகா பொய். இந்த பொய்களை கூறி எங்கள் இளைஞர்களை உசுப்பேத்தி எங்கள் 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 வாழ்க்கையை குழப்பி எங்கள் த எங்கள் நாட்டையும் பொதுவாக குழப்பி தமிழ் மக்களின் வாழ்க்கையை விசேடமாக குழப்பி எங்கள் மீது பொய்களை சொல்லி அந்த பொய்களை நாங்கள் நம்பி தமிழீழம் இன்று வருகிறது, நாளை வருகிறது, அடுத்த த தைப்பொங்கலில் தமிழீழம் என்கின்ற வார்த்தைகள் எல்லாம் மேடையிலே பேசப்பட்டு வந்தது. அது மட்டுமல்ல, எழுபதிலே சுதந்திர கட்சி அம் அம்மையாருடைய ஸ்ரீமா அம்மையாருடைய அரசாங்கம் பதவியேற்ற போது இவர்கள் தங்களுடைய போராட்டங்களை துவங்கினர். ஆனால் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அரசாங்கம் மிகவும் ஒரு மக்கள் மயப்படுத்தப்பட்டது. அவர்கள் எங்களுக்கு உள்ளூர் உள்ளூர் உற்பத்தியை பெருக்குவதற்கு உதவி செய்வதன் காரணமாக யாழ்ப்பாண விவசாயி லட்சாதிபதி விவசாயியாக மாறினார். அது மட்டுமல்ல, யாழ்ப்பாணத்தில் அஞ்சாறு பள்ளிக்கூடங்களில் குவிந்திருந்த இலங்கை பல்கலைக்கழகத்துக்கான புதுமுக முறைமை வடகிழக்கு வாழும் அம்பாறை, பொத்துவில், ஈராக, முல்லைத்தீவு, வவுனியா மாவட்டம், மன்னார் மாவட்டங்களிலிருந்து ஏராளமானவர்கள் இன்று பொறியியலாளர்களாக, வைத்தியர்களாக, கணக்காளர்களாக, சட்டத்தரணிகளாக இது நிர்வாக சேவையைச் சேர்ந்தவர்களாக, இராஜதந்திர சேவையைச் சேர்ந்தவர்களாக இருப்பது தனிய முந்தி யாழ்ப்பாணத்தில் பத்து பள்ளிக்கூடத்தில் இருந்த விஷயம் இன்றைக்கு வடகிழக்கு மாகாணத்தில் ஐம்பது பள்ளிக்கூடங்களில் இருக்கின்றது. எங்களுடைய கல்வியின் மேல் அடி என்ற விஷயமெல்லாம் பொய்யான கூற்று. ஆகவே நண்பர் சந்திரன் அவர்களே, நீங்கள் கூறுவது போல இங்கே ஒன்றும் எங்களுக்கு இந்த அந்த காரணிகள் ஒன்றும் முந்தி இருக்கவில்லை. அது பொய்யான விஷயம். இந்த இதை இந்த தமிழரசு கட்சி கூறிய இந்த பொய்யான பிரச்சாரங்களை நம்பியவர்கள்தான் இன்று முன்னாள் போராளி கட்சிகளின் தலைவராக வழிநடத்தி கொண்டிருப்பவர்கள்.
சரி, நான் இப்பொழுது நீங்கள் சொல்வதை நான் மறுக்கவில்லை.
அவர்கள்
இங்கே எழுபத்தி ஆறாம் ஆண்டு வட்டுக்கோட்டை தீர்மானத்திலே இளைஞர்களை உசுப்பேற்றியது தமிழர் விடுதலை கூட்டணி. இப்பொழுது தந்தை செல்வா இல்லை, ஆகவே ஐயா ஆனந்த சங்கரி அதனுடைய தலைவராக இருக்கின்றார். ஆக அதன் அதன் தொடர்ச்சியாக தமிழ் அரசியல் தலைமைகள் இளைஞர்களை ஆயுதமேந்த வைத்து எங்களுடைய வாழ்வியலை குழப்பியது தொடர்பிலே இங்கே மறுபக்கத்திற்கு எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. ஆனால் ஆயுதத்தை ஏந்த வைத்தது சிங்கள பேரினவாத அரசு. அந்த காலங்களில் இருந்த பல சிங்கள அரசியல் தலைவர்கள் தமிழர்களுக்கான உரிமைகள் பலவற்றை கொடுக்க மறுத்ததை அடுத்து ஆயுத போராட்டம் கிளர்ந்தெழுந்தது என்று குறிப்பிடலாம். குறிப்பாக இப்பொழுது இருக்கின்ற அரசியல் தலைமைகளை ஏற்றுக்கொள்கிறது தமிழர்களுக்கு பிரச்சனை இருக்கின்றது என்று.
ஓ என்ற
இந்த சூழலிலே நாங்கள் அமைச்சர்களாக பதவி வகிப்பதன் மூலம் மாத்திரம் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அமைச்சரவையில் இருப்பதனூடாக அல்லது ஜிஜி பொன்னம்பலம் இருந்தது கூடாக அல்லது ரயில்வே அமைச்சராக ஒரு தமிழர் இருந்ததற்காக எங்களுக்கு பிரச்சனைகள் இல்லை என்று நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியுமா?
நண்பரே, ஜிஜி பொன்னம்பலம் சார் அவர்கள் இந்த அமைச்சர்களாக இருக்கும் பொழுது நீங்கள் கூறிய ஒரு விஷயத்தையும் குறிப்பிடவில்லை. நீங்களாம் குறிப்பிடுகிறீர்கள். இந்த எங்கட மக்களின் பிரச்சனையை தீருங்கள், இவர் தீர்க்கவில்லை என்ற அமைச்சர் ஐயா எங்களுடைய ஜிஜி பொன்னம்பலம் சார் சரி, திருச்சி திருச்செல்வம் சார் சரி, இந்த கதைகளை பேசவில்லை அவர்கள். அவர்கள் அடிக்கடி என்ன சொல்லுவாண்டா, தமிழுக்கு உரிமை இல்லை என்ற விஷயங்களை சொல்லுவார்கள். கா காப்பு ரத்தினம் சார் என்ற ஒரு அமைச்சர், ஒரு ஒரு தீவக எம்பி இருந்தவர், அவரும் அடிக்கடி இந்த போட்டுகளை பற்றி கதைப்பார். இந்த போட்டுகளில் தமிழ் இல்லை என்று. உங்களுக்கு நான் தமிழ் உரிமையை பற்றி சொல்லுகிறேன். நீங்கள் இது உங்களுக்கு ஒரு, நீங்கள் ஆழமாக பார்க்காவிட்டால் உங்களுக்கு ஒரு புதுமையாக இருக்கும். தமிழ்நாட்டை விட தமிழுக்கு உரிமை உள்ள இடம் ஸ்ரீலங்கா. உங்களுக்கு நான் அதை குறிப்பிடுவதானால் ஒரு சிறு உதாரணத்தை நான் விளங்கப்படுத்த வேண்டும். இங்கே இலங்கை இல்லை இந்தியாவிலே ஐஏஎஸ் உண்டு, இங்கே எஸ்எல்ஏஎஸ் உண்டு. இந்தியாவிலே ஐஎஃப்எஸ் உண்டு, இந்தியன் ஃபாரின் சர்வீஸ், இங்கே எஸ்எல்எஃப்எஸ் அல்லது ஓவர்சீஸ் உண்டு. நாங்கள் தமிழ் மொழியில் பரீட்சை எழுதி எங்கள் பரீட்சைகளை நாங்கள் எங்கள் இதெல்லாத்தையும் செய்யக்கூடிய விஷயம் எங்களுக்கு எப்போவோ கிடைத்து விட்டது. இன்று அது மட்டுமல்ல, முழு தேசிய பரீட்சைகளும் தமிழிலே இருக்கின்றன. தமிழ்நாட்டில் உள்ள பாடகர்கள் டிஎம்எஸ் அவர்கள் என்ன, சுசீலா அம்மாண்ட என்ன, சீர்காழி ஐயாண்ட என்ன, ஞானகி அம்மாண்ட என்ன, அவர்கள் தமிழக முதங்களை எங்களை மதிப்புக்குரிய பிஹெச் அப்துல் ஹமீத் சார் அவர்கள் அவர்களை இன்டர்வியூ பண்ணும் பொழுது அவர் சொல்லுவார், ஹமீத் சார், நாங்கள் சிலோன் ரேடியோவை எப்படி மறக்க முடியும்? ஆகாசவாணியில் கூட எங்களோட பாட்டுகள் வராது. சிலோன் ரேடியோவில் முந்தி ராஜா அவர் அவர் நல்ல பெரிய பெரிய மயில்வானம் சார் போன்ற ஜாம்பவான்கள் இருந்து தமிழை பரப்பி கொண்டிருந்தார்கள். தமிழ் கோலோச்சியது. பாட்டுக்கு கருத்து சொல்லுவார்கள். அவர்களுடைய பாடல்களை எல்லாம் தமிழ்நாடு என்கின்ற ஒரு மாநில அரசாங்கம், தமிழ்நாட்டில் தமிழ் மொழியை பேசுகின்ற மாநில அரசாங்கம் இருந்த பொழுதிலும் சிங்கள நாட்டில் உள்ள சிங்கள ரேடியோவில், தமிழர்கள் நடாத்திய சிங்கள ரேடியோவில் தான் தமிழ் மொழிக்கு, தமிழ் மொழி பாடல்களுக்கு உரிய இடம் கிடந்தது என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். சிங்கள மொழி சட்டம் தமிழ் மொழியை புறக்கணிக்கவில்லை. சிங்கள மொழி சட்டம் ஐம்பத்தாறாம் ஆண்டு வந்தது. அன்றிலிருந்து கல்வி அமைச்சிலும் கலாச்சார அமைச்சிலும் தமிழ் பிரிவு ஏற்படுத்தப்பட்டது. அதுதான் இன்றைக்கு தமிழ் மொழி எங்கள் நாட்டில் முழு மாவட்டங்களிலும், இலங்கையில் தமிழ் மொழி மீடியா, தமிழ் மொழி பாடசாலை இல்லாத இடமில்லை, கோயில் இல்லாத இடமில்லை, பள்ளிவாசல் இல்லாத இடமில்லை. நீங்கள் தமிழ் மொழி அரசாங்கம் வரும் மொழி என்கின்ற சட்டம் இன்றைக்கு அது அந்த நேரம் இருக்கா விட்டாலும் எங்கள் மொழிக்கு எந்தவித குறைபாடும் இருக்கவில்லை. நீங்கள் ஒரு மேடை வச்சு அதை பற்றி பேசுவதானால் நான் இது பற்றி பேசுவதுடன் நேரடியாக நான் ஒரு ஒரு விவாதத்தில் கலந்து கொள்ள தயாராக இருக்கின்றேன். தமிழ் மொழி மிகவும் சிறப்பான நிலையில் உள்ளது. தமிழர்கள், இந்தியன் தமிழர்களுடன் நான் பேசும்பொழுது கேட்பார்கள், என்ன சார் இவ்வளவு தூய தமிழ் பேசுகிறீர்கள் என்று. எங்களுக்கு இந்த அரசாங்கம் இந்த மொழிக்குரிய இவ்வளவு உரிமைகளையும் இதுக்குரிய அதிகாரத்தையும் தராமல் நாங்கள் சிறந்த மொழி பேசவில்லை. இந்தோனேஷியாவில் சு சுனாமி ஏற்பட்ட அந்த மாகாணத்தில் இப்போ இருபது இருபத்தஞ்சு லட்சம் தமிழர்கள் வாழுகிறார்கள். அங்கு ஒருவர் கூட இப்போ தமிழ் பேச மாட்டார்கள். ஆகவே இலங்கை நிலையை நீங்களால் புரிந்து கொள்ள முடியும்.
ஆம் நேர்களே, நாங்கள் மறுபக்கம் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிறோம். இன்றைய மறுபக்கம் நிகழ்ச்சிக்கு இலங்கையின் வெளிநாட்டு சேவையில் பல காலம் பணியாற்றி ஓய்வு நிலையில் இருக்கின்ற முன்னாள் இராஜதந்திரி திரு ஐயம்பிள்ளை தர்மகுலசிங்கம் ஐயா அவர்கள் வந்து பல விடயங்களை பரிமாறிக்கொண்டிருக்கிறார். இப்பொழுது நாங்கள் சின்னதொரு வர்த்தக விளம்பர இடைவேளை எடுத்துக்கொண்டு நிகழ்ச்சியை தொடரலாம். வர்த்தக விளம்பர இடைவேளை.